வணக்கம் மக்களே, champions trophy தொடர்ல இருந்து முதல் அணியா பாகிஸ்தான் வெளியே போயிருக்காங்க. இதனால அதிர்ச்சியில ரசிகர்கள் எல்லை மீறி நடந்திருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். துபாயில நடைபெற்ற champions trophy தொடரோட ஆட்டத்துல rohit sharma தலைமையிலான இந்திய அணியும் முகமது ரிஸ்வான் தலைமையிலான பாகிஸ்தான் அணியும் மோதிக்கிட்டாங்க. டாஸ் வென்ற பாகிஸ்தான் பேட்டிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. முதல்ல பேட்டிங் செஞ்ச பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்களை வெற்றி இலக்கா நிர்ணயிச்சாங்க. பாகிஸ்தான் அணி ஆரம்பத்துல திணறினாலும் அதுக்கப்புறம் நிலைச்சு நின்னு விளையாடினாங்க. இறுதியில மல மலன்னு விக்கெட் சரிய தொடங்கிருச்சு. முடிவுல நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாலு ஓவர்கள்ல எல்லா விக்கெட்ஸையுமே இழந்து இருநூத்தி நாற்பத்தி ஒரு ரன்களை சுருண்டுட்டாங்க. பாகிஸ்தான் அணி சார்பா ஷவுட் ஷக்கீல் அதிகபட்சமா அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தாரு. ஷவுட் ஷக்கீல் மற்றும் முகமது ரிஸ்வான் இவங்க ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் அமைச்சு ஓரளவுக்கு ஸ்கோரை கொண்டு போனாங்க. இந்தியா தரப்புல இருந்து குல்தீப் யாதவ் மூணு விக்கெட்ஸையும் hardik pandya ரெண்டு விக்கெட்ஸையும் வீழ்த்தினாங்க. அதுக்கப்புறமா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்கள் வெற்றி அப்படின்னு இலக்கோட களமிறங்கின இந்திய அணி நாற்பத்தி ரெண்டு புள்ளி மூணு ஓவர்கள்ல நாலு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் எடுத்து அபாரமா வெற்றி பெற்றாங்க. இதன் மூலமா இந்திய அணி பாகிஸ்தான ஆறு விக்கெட் வித்தியாசத்துல வீழ்த்தினாங்க. virat kohli போட்டியை வென்று சதம் அடிச்சாரு. இதன் மூலமா இந்தியா அரையிறுதிக்கு முன்னேறுவது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. மூணாவது விக்கெட்டுக்கு கோலி களமிறங்கினாரு. முதல்ல சுப்மன் கில்லோட பார்ட்னர்ஷிப் அமைச்சு அபாரமா விளையாடினாரு. அதுக்கப்புறம் கில் அவுட் ஆகி வெளியே போக ஸ்ரேயாஸ் ஐயரோட பார்ட்னர்ஷிப் அமைச்சாரு. கடைசி வர களத்துல நின்ன கோலி நூத்தி பதினோரு பந்துகள்ல நூறு ரன்கள் விளாசினாரு. இதுல ஏழு பவுண்டரிகள் அடங்கும். இது ஒரு நாள் cricket ல கோலியோட ஐம்பத்தி ஓராவது சதம். அடுத்ததா ஸ்ரேயாஸ் ஐயர் ஐம்பத்தி ஆறு ரன்களும் subhman gill நாற்பது ரன்களும் எடுத்திருந்தாங்க. rohit sharma இருபது ரன்கள் எடுத்தும் hardik pandya எட்டு ரன்கள் எடுத்தும் ஆட்டம் இழந்துட்டாங்க. இந்தியாவோட நடைபெற்ற போட்டியில ஆறு விக்கெட் வித்தியாசத்துல பாகிஸ்தான் தோத்து போயிருக்காங்க. கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற நியூசிலாந்துக்கு எதிரான போட்டியிலுமே அறுபது ரன்கள் வித்தியாசத்துல தோத்து போனாங்க. இருபத்தி ஏழாம் தேதி வங்கதேசத்துக்கு எதிரான போட்டி மட்டுமே மீதம் இருக்குது பாகிஸ்தானுக்கு. அதுல வெற்றி பெற்றாலுமே அடுத்த சுற்றுக்கு வர முடியாது. இதனால champions trophy தொடர்ல இருந்து முதல் அணியா பாகிஸ்தான் வெளியேற போறாங்க. இது அந்த நாட்டு ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு. இதுக்கப்புறம் பாகிஸ்தான் பங்களாதேஷ் கூட ஆடி வின் பண்ணாலும் செமிக்கு போக முடியாது. அப்படி போகணும் அப்படின்னா பெரிய மார்ஜின்ல வின் பண்ணணும். இல்லைன்னா நியூசிலாந்து அணி அடுத்த ஆட போற ரெண்டு மேட்ச்ல தோக்கணும். இது நடந்தா பாகிஸ்தான் உள்ள போக வாய்ப்பு இருக்கு. ஆனா நியூசிலாந்து அணி இந்தியா கிட்ட தோக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் கண்டிப்பா பங்களாதேஷ வின் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு பங்களாதேஷ் கண்டிப்பா டஃப் கொடுப்பாங்க. இந்தியாவுக்கே டஃப் கொடுத்தாங்க. இதனால ஹோஸ்ட் கண்ட்ரியான பாகிஸ்தான் அபிஷியலா வெளியே போறாங்க. இதனால ஆத்திரமடைஞ்ச பாகிஸ்தான் ரசிகர்கள் BABAR AZAM வீட்டுக்கு முன்னாடி பிரச்சனை பண்ணிருக்காங்க, கோஷம் போட்டு இருக்காங்க. அதோட டிவி எல்லாம் உடைச்சு பெரிய கலவரமே பண்ணிருக்காங்க. இதனால அங்க கொஞ்சம் நிலைமை தீவிரம் அடைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.